வடலூரில் உள்ள தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் புனித வெள்ளியை முன்னிட்டு சிலுவை பாதை நிகழ்வு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் சிதம்பரம் செல்லும் சாலையில் உள்ள தூய இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் புனித வெள்ளி முன்னிட்டு சிலுவை பாதை நிகழ்வு நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்காலம் கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி விபூதி புதனுடன் தொடங்கியது. இந்த தவக்காலத்தை தொடர்ந்து நாற்பது நாள் கிறிஸ்தவர்கள் விரதம் மேற்கொண்டு ஏழு வாரங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் சிலுவைப்பாதை நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். இதன் தொடர்ச்சியாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் புனித வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு சிலுவை பாதை நிகழ்வு நடைபெற்றது. வடலூர் தூய இருதய ஆண்டவர் ஆலயம் பங்குத்தந்தை சூசை ராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் தோளில் சிலுவையை சுமந்தவாறு ஆலய வளாகத்தில் உள்ள ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் சென்று வழிபாடு மேற்கொண்டனர். மேலும் ஜபங்களை ஜெபித்தவாறும் கிறிஸ்தவ பாடல்களை பாடியவரும் திரளான கிறிஸ்தவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மூன்றாம் நாளான வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவான ஈஸ்டர் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.